அருமை மாஸ்டர். மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். வெள்ளிக்கிழமை ஜூன் 6 2008. காலை 10 மணி. என் அன்பு மகனே, எங்களது தேர்ந்தெடுக்கப்பட்ட மீடியத்தை நீ சந்தித்தது எங்களை மகிழ்ச்சியால் நிரப்புகிறது. அது அவ்வாறே நிகழ வேண்டியிருந்தது. கீழே விழுந்ததால் ஏற்பட்ட பெரும் வேதனையால் வரம்பிற்குட்பட்ட நிலையில் வெளிப்படுத்தப்பட்டாலும் அவளது திறன்கள் கச்சிதமாக உள்ளன. கவலைப்படாதே, உரிய நேரத்தில் முக்கியமான விஷயங்கள் தெரிவிக்கப்படும். நமது மிஷனுக்காக சேவை செய்யும்போது உனது துணிச்சல் எவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது என்பதை காண்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது விருப்பங்களுக்கேற்றவாறும் உனது கண்காணிப்பு மற்றும் அயராத உழைப்பாலும் மிஷன் செழித்து வளர்கிறது. தெய்வீகத்திற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டுள்ளபோது ஏற்படும் துணிச்சல் மகத்தான மனிதர்களின் தனிச்சிறப்புரிமையாக உள்ளது. அனைவருக்கிடையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக விளங்கும் என் மகனே, இதற்கு தலைசிறந்த உதாரணமாக நீ விளங்குகிறாய். நாங்கள் உன்னை உச்சத்திற்கு கொண்டு செல்கிறோம், மேலும் நாங்கள் உன்னை மிகவும் அதிகமாக நேசிக்கிறோம். எங்களால் இதற்கு மேல் செல்ல இயலாது. எங்களது அன்பிற்குரிய தூதுவரை நாங்கள் உன் பொறுப்பில் ஒப்படைக்கிறோம். எங்களது தெய்வீக இதயத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ள உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடிப் பொழுதும் எங்களது அன்பால் ஊட்டம் பெறுவதாக. பாபுஜி.